கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஏதாவது ஜெப குறிப்புகள் இருந்தால் தெரியப்படுத்துங்க. கர்த்தர் பலப்படுத்துவாராக. வசனத்திற்கு நேராக கடந்து செல்வோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 28வது வசனத்தை யாராவது ஒருவர் வாசிங்கள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலும் இந்த ஜனத்தோடு பேசி ஆண்டவருடைய கரம் இந்த இடத்திலே வெளிப்படுவதாக, எல்லா தடைகளையும் மாற்றும், அற்புதம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. இயேசு ஒரு ஸ்திரீயை பார்த்து சொல்லுகிறார், ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது அப்படின்னு சொல்லுங்க. ஒரு ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் மிகவும் ஆச்சரியப்படுகிறார். அவளுடைய விசுவாசம் ரொம்ப பெருசு. ஆண்டவர் அதுதான் சொல்லுகிறார். நீங்க வாசிக்கிறோம், உன் விசுவாசம் பெரிது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கும் நமக்குள்ளேயும் ஒரு விசுவாசம், ஒரு பெரிய விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாமும் அந்த விசுவாசத்திலே வளர வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, இந்த சம்பவத்தை மார்க் 15வது அதிகாரம் 21, 22 இருந்து வாசிக்கிற போது நம்ம எப்படி வாசிக்கிறோம்? இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கேட்டார். பாருங்க, அந்த ஸ்திரீ சொல்லுகிறாள், என் மகள் மிகவும் வேதனைப்படுறா, பிசாசினால் பிடிக்கப்பட்டு என்னுடைய மகள் மிகவும் வேதனைப்படுகிறாள். தீரு பகுதியிலிருந்து அவள் வருகிறாள். தீருன்னு சொன்னாலே பழைய ஏற்பாட்டில் வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் மிகவும் பெருமை பிடிச்சவங்க. நீங்க எசேக்கியேல் 26 29 வரை வாசிக்கிற போது தீரு பட்டணத்தை பற்றி வேதம் சொல்லுகிறது. அவங்க ரொம்ப பெருமை பிடிச்சவங்க.
இந்த தீரு பட்டணத்தில் இருந்துதான் ஆகாப் என்கிற ராஜா யேசபேல் என்கிற ஒரு பெண்மணியை திருமணம் செய்தான். அவள் மந்திரவாதம் செய்கிறவளும் பாவம் செய்கிறவளுமாயிருந்தாள். அப்ப இந்த பட்டணம் ஒரு சபிக்கப்பட்ட பட்டணம். இந்த பட்டணம் மிகவும், அந்த பட்டணத்தில் இருக்கிற ஸ்திரீகளை யாரும், குறிப்பாக யூதர்கள் கனம் பண்றதே இல்லை. அப்படிப்பட்ட பட்டணத்திலிருந்து அவள் வந்து சொல்லுகிறாள், ஆண்டவரே, என் மக ரொம்ப பிசாசினால் வேதனைப்படுறாள். இன்னையும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறவங்க இந்த இடத்துல இருப்பீங்கன்னா நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா. சில வேளையில உங்க பிள்ளைகளை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து யாராவது இந்த இடத்துல வேதனையோடு கண்ணீரோடு இருப்பீர்கள் என்றால், இந்த ராத்திரி வேளையிலே உங்கள் குடும்பத்திலே அற்புதம் செய்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, அந்த ஸ்திரீ வந்து சொல்லுகிறாள். 23வது வசனத்தை வாசிக்கிறப்ப வாசிக்கிறோம், இயேசு பிரதியுத்தரமாக ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அவள் திரும்ப திரும்ப, நீங்க இன்னும் வாசித்தீங்கன்னா மார்க் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 25வது வசனத்தை யாராவது ஒருத்தவங்க வாசிங்க.
அசுத்த ஆவி பிடித்திருக்கிற ஒரு சிறு பெண்ணின் தாயாகிய
அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு சிறு பெண்ணின் தாய்
ஒரு ஸ்திரீ அவரை குறித்து கேள்விப்பட்டு வந்து அவர் பாதத்தில் விழுந்தாள். அந்த ஸ்திரீ சீரோபேனிக்கியா தேசத்தாளாகிய கிரேக்க ஸ்திரீயாயிருந்தாள்.
அவருடைய பாதத்துல அவள் வந்து விழுந்தாள். அப்படியே ஆண்டவருடைய பாதத்துல இந்த ஸ்திரீ வந்து விழுகிறாள். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் பேசவே இல்லை, ஒரு மறு உத்தரவும் சொல்லல. அவர் அப்படியே மௌனமா உட்கார்ந்து இருக்கிறார். அல்லேலூயா. சில வேளையில நம்ம பாதத்துல விழுறோம், ஜெபம் பண்றோம். ஆனா ஆண்டவர் சில வேளையில மௌனமா இருக்கிறதுனால் அவர் உங்களை அமை தள்ளி விடுவதில்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? சில ஜெபங்கள் ஆண்டவர் மௌனமா இருக்கிறது போல நீங்க நினைக்கலாம். நீங்க அந்த வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. ஆண்டவர் ஒரு வார்த்தையும் பேசல, அப்படியே மௌனமா இருக்கிறாரு. சிலரெல்லாம் நினைப்பாங்க, நான் எத்தனையோ வருஷமா ஜெபம் பண்ற ஆண்டவரே, நீங்க ஏன்பா பேசாம இருக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் பேசாம இருக்கிறாரே, ஆண்டவர் ஜெபங்களுக்கு பதில் கொடாம இருக்கிறாரே அப்படின்னு சோர்ந்து போகாதீங்க. அந்த வசனம் சொல்லுகிறது, சீசர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும். பாருங்க, இந்த சீசர்கள் எல்லாம் போய் சொல்லியிருக்கணும், ஏமா பேசாம இரு, ஏமா பேசாம இரு. அல்லேலூயா. நான் இந்த ஸ்திரீ விடுற மாதிரி இல்லை, அவளை பின்தொடர்ந்து, ஆண்டவரே என் பிள்ளைக்கு சுகம் இல்லை ஆண்டவரே, என் பிள்ளை கொடிய வேதனையில் அகப்பட்டிருக்கிறார், என் பிள்ளை பிசாசின் பிடியில் அகப்பட்டிருக்கிறார், அவளை விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே என்று சொல்லி இந்த தாயார் இயேசுவை பின்தொடர்ந்து போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க அந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. சீசர்கள் எல்லாம் சொல்றாங்க, இவளை அனுப்பி விடுங்க ஆண்டவர். அவங்க யாரும் சப்போர்ட் பண்ணவில்லை. அவர்களை பொறுத்தவரை இவள் ஒரு கானானிய ஸ்திரீ, இவள் தேசம் ஒரு சபிக்கப்பட்ட தேசம். நீங்க பாத்தீங்கன்னா இயேசு ஒரு முறை சொல்றாரு, சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு அப்புறம் சபிக்கப்பட்ட தேசம் எதெல்லாம்னு கேட்டா தீரு, சீதோன். அல்லேலூயா. அந்த பட்டணத்திலிருந்து வந்திருக்கிறா, இவள் தேசம் சபிக்கப்பட்ட தேசம். சீசர்களும் சொல்றாங்க, இவளை அனுப்பி விடுங்க ஆண்டவரே, தொந்தரவு தாங்க முடியல. அல்லேலூயா. இப்போ இந்த சீசர்களை பார்த்து இயேசு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். வாசிங்க, 24வது வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய
அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய
இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு
இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு.
அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல.
நல்லா கவனிங்க, இங்க ஒரு ஸ்திரீ அழுகிறாள். அவ சொல்றா, ஆண்டவரே என் பிள்ளை பிசாசு பிடிச்சிருக்கிறா, அவளுக்கு ஒரு சுய உணர்வு இல்லை, என்ன அம்மான்னு கூப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, என்ன தகப்பன்னு என்னுடைய ஊர்ல இருக்கிறவங்களை ரிகக்னைஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சு ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு தாய் கதறுகளா. இங்க இயேசு சொல்றாரு, என்னுடைய இஸ்ரவேலரும் காணாமல் போய்விட்டார்கள். அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா. அவரும் சொல்றாரு, இந்த இஸ்ரவேல் ஒரு காலத்துல இஸ்ரவேல் தான் யாப்பேக்கு நதிக்கரையில போராடி ஜெபித்தான். அவன் ஜெபம் பண்றான், அவங்க கூட ஒருத்தர் வந்து யுத்தம் பண்ணுகிறார். ஜெப நேரம் முடிஞ்சிருச்சு, நேரம் வெளுக்குது. நம்மெல்லாம் சாதாரணமா ஒரு நேரம் போட்டு 8 to 9 எப்படா கிளாக்ல முடியும் முடியும் முடியும்னு பார்த்துட்டு இருப்போம். அல்லேலூயா. ஒரு மணி நேரம் ஜெபம் எப்ப முடியும் முடியும். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஜெப நேரம் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த யாக்கோபு சொல்ற, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜெபம் வந்து நம்ம நிறைய வேளையில ஷெட்யூல் போட்டு ஜெபம் பண்ணுவோம். அதை விட பலம் வாய்ந்தது பதில் கிடைக்கிறவரை நம்ம ஜெபிக்கணும். எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா. யாக்கோபு போராடி ஜெபிக்கிறவனா இருந்தான். ஆனா அப்படி போராடி ஜெபித்த இஸ்ரவேல் ஜனம் இப்ப காணாம போயிட்டாங்க.
இப்ப போராடி ஜெபிக்க வேண்டிய ஒரு காலத்துல போராடி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் வீட்டார் காணாமல் போனாங்க. நம்மளும் எத்தனையோ பேர் ஒரு காலத்துல போராடி ஜெபித்தோம், ஒரு காலத்துல போராடி உபவாசித்தோம், ஒரு காலத்துல போராடி ஊழியம் செய்தோம், ஒரு காலத்துல எவ்வளோ காரியங்கள் ஆண்டவர்கிட்ட போராடி பெற்றுக்கொண்டோம். ஆனா இன்னைக்கு நம்மளை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, காணாமல் போன இஸ்ரவேலராகிய வீட்டார் நான் தேடி வந்திருக்கிறேன், அனுப்பப்பட்டிருக்கிறேன். ஆண்டவருடைய நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லல இந்த ஸ்திரீயை நான் குணமாக்க மாட்டேங்கிற அர்த்தத்துல சொல்லல. அவர் சொல்றாரு, என்னுடைய முதல் முக்கிய நோக்கம் என்னன்னா மறுபடியும் இந்த இஸ்ரவேலை ஆமே நான் கண்டுபிடிக்கணும். அல்லேலூயா. என்னுடைய பிரதான நோக்கம் என்ன? இஸ்ரவேலை நான் மறுபடியும் கண்டுபிடிக்கணும். என்னைக்கும் ஆண்டவர் சிலரை தேடிட்டு இருக்கிறாரு. ஜெபம் பண்றது இல்ல, பைபிள் வாசிக்கிறது இல்ல, ஆலயத்துல இல்லை, ஆராதிக்கிறது இல்லை. ஆண்டவர் நம்மை தேடுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி ஆண்டவரே நான் வந்திருக்கிற ஆண்டவரே என்ன எத்தனை பேர் சொல்லுவீங்க? ஆண்டவரே நான் உங்க பிரசன்னத்துல வந்திருக்கிறேன், இஸ்ரவேலை போல மறுபடியும் நான் போராடி ஜெபிக்கிறவனாய் மாறுவேன். இஸ்ரவேலை போல ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில ஏதோ கடமையான ஆராதனை இல்லை, ஆண்டவர் என்னுடைய அமை ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற வரைக்கும் ஜெபிப்பேன் என்று சொல்லுகிறவர்களை கர்த்தர் தேடுகிறார். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ பாருங்க, அந்த ஸ்திரீ வந்து சொல்லுகிறாள். அடுத்த வசனத்தை வாசிங்க, 25வது வசனம். 25.
அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை.
அவள் வந்து, ஆண்டவரே ப்ளீஸ் ஹெல்ப் மீ லார்ட், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க. இந்த தீரு பட்டணத்துக்கு ஒரு ஹிஸ்டரி உண்டு. இந்த தீரு பட்டணம் மிகவும் பெருமை வாய்ந்த பட்டணம். ஒரு கடலுக்குள்ள இருந்த ஒரு தீவு போல 2 கப்பல் தளம் உண்டு. அங்கிருந்து தான் அன்றைய காலத்துல விலையுயர்ந்த ஊதா. நீங்க பாத்தீங்கன்னா தீரு ராஜாவை குறித்து எசேக்கியேல் 28 வாசிக்கிறோம், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபு நீ அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். தானியேலை பார்க்கலும் ஞானம் உள்ளவன் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு ஸ்திரீ ஆண்டவருடைய பிரசன்னத்துல வந்து விழுந்து கிடக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகத்துல நம்ம என்ன இருக்கலாம், எவ்வளவு காரியங்கள் இருக்கலாம், தேவ சமூகத்துல அவருடைய பாதத்துல விழுகிறவர்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா. நம்ம ஜெபிக்கிறப்போ தாழ்மையோடு ஜெபிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. தாழ்மையோடு ஜெபிக்கணும்.
இப்போ ஆண்டவர் சொல்லுகிற ஒரு பதில பாருங்க. 26வது வசனத்தை வாசிங்க.
அவர் அவளை நோக்கி,
அவர் அவளை நோக்கி,
பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து
பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து
நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்.
நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பம். நீங்க இந்த மத்தேயு சுவிசேஷம் 15:16 இருந்து வாசிச்சு பாத்தீங்கன்னா நிறைய அப்பங்களை இயேசு சொல்லுகிறார். பரிசேயர்களுடைய புளித்த அப்பம். இன்னும் சொல்ல போனா இந்த தொடர்ந்து நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா 4000 பேரை ஆண்டவர் 7 அப்பங்களை கொண்டு சிறு மீன்களை கொண்டு போஷிக்கிறார். நீங்க அந்த வசனத்தை வாசிங்க. மத்தேயு 15வது அதிகாரம் 37வது வசனத்தை வாசிங்க.
எல்லாரும் சாப்பிட்டு
எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள்.
திருப்தி அடைந்தார்கள்.
அல்லேலூயா. அப்படின்னா பிள்ளைகளின் போஜனம். ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பம்னு ஒண்ணு இருக்கு. அல்லேலூயா. இவள் வந்து ரொம்ப கெஞ்சுறா, ஆண்டவரே உதவி செய்யும். ஜெபத்துல வந்து அப்படியே கெஞ்சுறா, ஆண்டவரே உதவி செய்யும் உதவி செய்யும்னு சொல்றப்ப ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளைகளுக்கு அப்பங்களும் உண்டு அற்புதங்களும் உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளையாய், வேதம் சொல்லுகிறது, எத்தனை பேர்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார். அல்லேலூயா. அவங்களுக்கு வீட்டுல அப்பம் உண்டு. இயேசு சொல்ற ஒரு காரியத்தை பாருங்க, பிள்ளைகளின் அப்பம். நம்ம வீட்டுல பிள்ளைங்களுக்கு எவ்வளவு கேர்ஃபுல்லா நம்ம பெற்றோர்கள் சமைப்பாங்க. இதே போல ஒருவன் தேவனுடைய பிள்ளையாய் மாறுகிற போது அவனுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவனுக்கு வேண்டிய அற்புதங்களை ஆண்டவர் பரலோகத்திலே ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். அல்லேலூயா. இங்க இந்த ஸ்திரீ வந்து கதறுகிற, ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்யும், ஒரு அற்புதம் செய்யும். ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. ஆனா அவ சொல்ற ஒரு பதில நீங்க வாசிச்சு பாருங்க. அடுத்த வசனத்தை வாசிங்க.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக,
ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது.
அதுக்கு முந்தின வசனம்,
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் அப்பத்துளிகளை தின்னுவேன் என்றாள்.
உண்மைதான் ஆண்டவரே, ஆகலும் அவள் சொல்லுகிற ஒரு காரியத்தை பாருங்க. ஆண்டவரே, நான் பிள்ளையும் கிடையாது, பிள்ளைகள் சாப்பிடுற அப்பத்தை சாப்பிடுறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இந்த பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு கீழே விழும் பாருங்க, அந்த பீஸை எனக்கு கொடுத்தா என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும் ஆண்டவரே. அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க? அல்லேலூயா. அவள் ஒன்றை புரிந்து கொண்டால், ஒரு சின்ன பீஸ், அங்க குப்பையில போடுற ஒரு பீஸே ஒரு அற்புதத்தை என் பிள்ளைங்க வாழ்க்கையில செய்ய முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நம்ம நிறைய வேளையில நிறைய அப்பம் இருக்கு, நிறைய அற்புதங்கள் இருக்கு. நம்ம கிட்ட நிறைய வேளையில விசுவாசம் இல்லை, ஜெபம் இல்லை, வேத வாசிப்பம் இல்லை. எவ்வளோ ஒரு பெரிய பொக்கிஷத்தை பைபிள்ல வச்சிருக்கிறோம். அல்லேலூயா. ஆனா இந்த ஸ்திரீ சொல்றா, இந்த அப்பத்துல சாப்பிடுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, நான் உங்க பிள்ளையும் இல்லை. அல்லேலூயா. அவள் இன்னும் அந்த அனுபவத்துக்குள்ள வரல. அவ சொல்றா, ஆண்டவரே, அந்த கீழே விழுது தெரியுமா, சின்ன பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, சோறு சாப்பிட்றப்ப கையில இருந்து ஒரு 2 பருக்க 3 பருக்க விழும். அந்த பருக்கை கூட என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாற்ற முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதான் ஆண்டவர் சொன்னார், உன் விசுவாசம் பெரிது. அல்லேலூயா, அல்லேலூயா. கீழே விழுற பருக்கையில கூட அற்புதம் இருக்கிறது. அப்படின்னா இந்த பிள்ளைகளுடைய அப்பம் எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. பிள்ளைகளுக்கென்று தகப்பன் நம்முடைய பரம பிதா ஆயத்தப்படுத்த இருக்கிற அப்பம் எவ்வளவு ஆசீர்வாதம் உள்ளதாயிருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னும் அவருடைய பிள்ளையா நீங்க மாறல, நான் இன்னும் ஞானஸ்தானம் எடுக்கல, நான் இன்னும் அவருடைய பிள்ளையா மாறலன்னா இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர் அதிகாரம் கொடுக்கிறார். அல்லேலூயா. அவர்களுக்குன்னு பிள்ளைகளின் அப்பம்னு ஒண்ணு ஆண்டவர் வைத்திருக்கிறார். பிள்ளைகளின் அப்பம் நீங்க இந்த மத்தேயு சுவிசேஷம் 15வது அதிகாரம் 32வது வசனத்தை வாசிங்க.
பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து,
பின்பு இயேசு தம்முடைய சீசர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன்,
ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள்.
3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒண்ணும் இல்லை, 3 நாள் தங்கி இருக்கிறாங்க, வசனத்தையே கேட்டுட்டு இருக்கிறாங்க. வேலைக்கு போகல, சம்பளம் இல்லை, 3 நாள் வசனத்தை கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆண்டவர் சொல்றாரு, நான் இவர்களுக்காய் பரிதபிக்கிறேன். அல்லேலூயா. வசனத்தை கேட்கிறவர்களுக்காய் பரிதபிக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்படின்னா நம்ம உபதேசங்களை, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க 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 ஆண்டவர் உங்களை திருப்தியாக்க வல்லவராயிருக்கிறார். அதான் வேதம் சொல்லுகிறது. அங்க இருந்தது 7 மீனும் கொஞ்சம், சாரி 7 அப்பம் கொஞ்சம் மீனு தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது 37வது வசனம், எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படுகிறப்பதான் நம்ம வாழ்க்கையில திருப்தி இருக்கும். அல்லேலூயா. நம்ம ஏதோ கொஞ்சம் அங்கங்க சிதறுற துணிக்கை அதை சாப்பிட்டுட்டு நம்ம பெரிய அற்புதத்தை பெற்றுட்டுறோம்னு நினைக்கிறோம். இயேசு சொல்றாரு, இல்ல, பிள்ளைகளுக்கென்று ஆண்டவர் ஒரு பெரிய பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி உங்க தலையை ஆண்டவர் எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். அங்க எல்லா ஆசீர்வாதமும் இருக்கும். அல்லேலூயா. பிள்ளைகளுடைய அப்பம்னு ஒண்ணு இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பா நம்ம ஜெபத்துல போராடி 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 கெஞ்சறதுக்கு பதிலா நீங்க அவருடைய பிள்ளைகளா வாழ்ந்துட்டு போய், அப்பா எனக்கு இந்த காரியம் செய்யணும்னு சொன்னா, வேதம் சொல்லுகிறது, அவங்க கேட்கறது எல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நிறைய வேளையில நம்ம இளைய குமாரனை போல தூர போயிருந்தோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, வாங்க, பிள்ளைகளின் அப்பத்தை நீங்க சாப்பிடுறதுக்கு வாங்க, ஜீவாப்பம் தானே. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இங்க ரெண்டு காரியத்தை கவனிக்கிறோம். ஒரு பக்கம் ஒரு தாய் வந்து கதறுகளா, ஆண்டவரே என் பிள்ளையை விடுதலை ஆக்குங்க, என் பிள்ளையை விடுதலை ஆக்குங்க. ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். அவர் மௌனமா இருக்கிறாருன்னா அதுக்கு அர்த்தம் உங்களை தள்ளி விட்டாருன்னு இல்லை. ஆமே, உங்க ஜெபத்தை நீங்க இன்னும் ஆமே அதுல உறுதியா இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. ஒரு இஸ்ரவேலை போல நீங்க போராடணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. ஆமே, உங்க பேரை இஸ்ரவேலாய் மாற்றணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. சில வேளையில பொறுமை ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். பொறுமையான ஜெபங்கள் பெரிய ஆசீர்வாதங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். ஆமென், அல்லேலூயா. ஆனா ஆண்டவரும் தேடிட்டு இருக்கிறார், நம்மளெல்லாம் தேடிட்டே இருக்கிறார். நீ சொல்லுங்க, ஆண்டவரே நான் உங்க சமூகத்துல வந்திருக்கிறேன்ப்பா, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. அல்லேலூயா. நான் உம்முடைய பிள்ளைய வாழாம தூரம் போயிருந்தேன்னா, அந்த இளைய குமாரன் தூர போனான். போயிட்டு வந்து ஆண்டவர்கிட்ட சொல்றான், நான் இனி உம்முடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரன் அல்ல. அல்லேலூயா. என்ன உம்முடைய வீட்டுல வேலைக்காரனா வைத்துக் கொள்ளும். ஆனா அந்த அப்பா அப்படியெல்லாம் செய்யல. அவர் உடனே சொல்றாரு, முத்திர மோதிரத்தை கொண்டு வாங்க, பாதரட்சையை போடுங்க, வீட்டுல எல்லா அதிகாரத்தையும் கொடுங்க. நீங்க ஆண்டவர் உங்களை பிள்ளைகளின் அப்பத்திற்கு உரியவர்களாய் மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. எழும்பி நிற்போம், தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில ஆண்டவரே பிள்ளைகளின் அப்பத்துக்குரியவங்களா மாத்துங்க ஆண்டவரே. ஆமே. இதுவரைக்கும் நம்ம ஆண்டவருடைய முழுமையான சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கலன்னா இந்த ராத்திரி வேளையில நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே ரீகபாதரபா. எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே திருப்தி ஆக்குகிற உம்முடைய அப்பம் எங்களுக்கு வேணும்ப்பா. திருப்தி ஆக்குகிற. ஆமே. நிறைய வேளையில நாங்க திருப்தி இல்லாத உலக காரியங்களுக்காக எங்கள் நேரத்தை பொருளை செலவிடுகிறோம். ஓ, நீங்க எங்களை திருப்தி ஆக்குங்க. நேசிக்கிறே, நேசிக்கிறே, நேசிக்கிறே இயேசுவே, நேசிக்கிறே, நேசிக்கிறே, நேசிக்கிறே இயேசுவே. சொல்லுவோம், நேசிக்கிறே, நேசிக்கிறேன் இயேசுவே. ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவர் நம்மளை எதற்காக ஆசீர்வதிக்கணும்? ஆண்டவர் ஏன் என்ன விடுதலை ஆக்கணும்? ஏதோ ஒரு கானானிய ஸ்திரியை போல துணிக்கைகள் மட்டும் பெற்றுக்கொண்டு நம்ம வாழ விரும்புகிறோமா? இல்ல அவருடைய பிள்ளையாய் அவரோடு கூட உட்கார்ந்து அன்போடு சாப்பிட விரும்புகிறோமா? என்னை உங்க பந்தியில ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. ஆண்டவரை பார்த்து பேசுங்க கொஞ்ச நேரம். ஆண்டவரே என்னை உங்க பந்தியில ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. பிள்ளைகளின் அப்பத்தை தாங்க ஆண்டவரே. சிலருடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் இறங்குகிறார். சிலருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை செய்ய போகிறார். நீங்க ரொம்ப நாளா ஆண்டவர் மௌனமா இருக்கிறாருன்னு நினைக்கிற காரியங்கள்ல கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆமா ஆண்டவரே அப்படின்னு சொல்லுங்க. ஆண்டவரே, என்னை ஆண்டவர் சொல்லுவாராக, உன் விசுவாசம் பெரிது, உன் விசுவாசம் பெரிது.
உன் விசுவாசம் பெரிது. ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்படுவாராக. இந்த ராத்திரி வேளையிலும் கர்த்தர் அப்படி செய்வீராக. கர்த்தருடைய ஆவியானவர் அப்படி செய்வீராக. ஆண்டவரே, எங்க விசுவாசம் ஆண்டவர் கனப்படுத்துகிற விசுவாசம், ஆண்டவர் வியக்கிற ஒரு விசுவாசம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுவதாக. ஆண்டவரே, காணாமல் போன அனுபவங்களை மன்னிச்சிருங்க. ஒரு முறை கூட கரங்களை உயர்த்தி நேசிக்கிறே, நேசிக்கிறே, நேசிக்கிறே இயேசுவே, நேசிக்கிறே, நேசிக்கிறே, நேசிக்கிறே இயேசுவே. ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலும் இந்த ஜனம் என்னென்ன தேவையோடு உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறார்களோ அந்த காரியங்களிலே ஒரு அற்புதம் நடப்பதாக. தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவர் உன்னை சேர்த்துக் கொள்ளுவார். அவர் உன்னை கைவிட மாட்டார். அவர் உனக்கு நன்மை செய்வார். உன் விருப்பத்தின்படியாக கடவது, உன் விண்ணப்பத்தின்படியாக கடவது. ஆண்டவர் அப்படி செய்வீராக. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய கரம் இந்த நாட்களில் வெளிப்படட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அனுப்புங்கப்பா. பிள்ளைகளின் அப்பத்தை புசித்து திருப்தி அடைவார்களாக. பிள்ளைகளின் ஆசீர்வாதம் இவங்க சிரசுகளிலே உண்டாயிருப்பதாக. பிள்ளைகளின் ஆசீர்வாதம் ஒவ்வொருவருடைய சிரசின் மேல் அமர்வதாக. பிள்ளைகளுடைய ஆசீர்வாத அப்பத்தின் அற்புதம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் வெளிப்படட்டும். கர்த்தர் அப்படி செய்வீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அனுப்பும். பெரிய காரியங்களை செய். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் உங்கள் அனைவரோடும் கூட சதா காலங்களிலும் இருப்பதாக. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானத்தோடு போய் வாருங்கள். ஆமென்.